மல்லியின் நன்மைகள். உலகெங்கிலும் பயன்படுத்துகிற மூலிகைகளில் ஒன்று கொத்தமல்லி விதை. இதன் தழைகளும் நிறைய உணவுகளில் அதிக முக்கியத்துவம் பெறுகின்றன. மல்லியை ஒருவர் நீரில் ஊற வைத்து அந்நீரை குடித்து வந்தால் உடலில் உள்ள பல பிரச்சனைகளை தடுக்கலாம். இந்த விதைகளில் உள்ள வைட்டமின் கே மற்றும் கால்சியம் எலும்புகளின் ஆரோக்கியத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தி ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்கும். ஒரு கரண்டி மல்லி பொடியை தண்ணீரில் இட்டு காய்ச்சி இரவு பருக வயிற்று வலி நீங்கும். மலம் எளிதாக வெளியேறும். நல்ல தூக்கமும் வரும். தினமும் காலையில் மல்லி டீ குடிப்பதால் நம் உடலில் உள்ள மூட்டு எலும்பை பாதுகாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எலும்பை உறுதியாக வைக்க இது உதவுகிறது. மல்லி விதையில் உள்ள எண்பத்தி ஐந்து விதமான மனம் மூட்டும் எண்ணெய்களில் இருபத்தி ஆறு வகை எண்ணெய்கள் மருத்துவ குணமுள்ளவை. லினாலூல், ஜெனராலில் அசிட்டேட் ஆகிய மணமூட்டிகள் தான் மல்லி விதையின் மருத்துவ தன்மைகளுக்கு காரணம். இவையே உடல் செல்களை பாதுகாக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையை தருகின்றன.